நிறைய செலவு பண்ண வேண்டியதாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். அடுத்து எதிர்பார்க்கக்கூடிய வேலைகள், உதவிகள், எதிர்பார்க்கக்கூடிய ஒத்துழைப்பு இதெல்லாம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதம் ஓகே தான். மேற் சொன்னவாறு தை மாதம்ன்றது ஒரு குதூகலமாக நல்லபடியாக இருக்கிற மாதம்தான்னாலும் அதை நீங்கள் முழுமையாக அனுபவிக்க முடியாத மாதிரி தடை இடையூறுகள் கொஞ்சம் வர்றதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. மேனேஜ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கங்க. அதனால் இந்த மாதத்தில் நீங்கள் ஒரு வேலை ஒரு நாளில் முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சாலும் கூட அடுத்த நாளை கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு வேளை லேட் ஆகிடுச்சுன்னா அதை கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கட்டும். ஒரு தேர்வுக்கு நன்றாக நீங்கள் ப்ரிப்பேர் ஆகியிருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் அப்படி மேலோட்டமாக பார்த்து வச்சுக்கோங்க. அதை பற்றி திங்க் பண்ணிகிட்டே இருங்க. அவுட் ஆஃப் the பாக்ஸாக ஒரு கொஸ்டின் வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் யோசித்து பாருங்கள். ஒரு வேளை நீங்கள் நல்லபடியாக செஞ்சாலும் உங்கள் டீம் கீழே இருக்கக்கூடியவங்க எதுவும் சொதப்பாமல் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கங்க. அதுபோல் எங்கே இருந்தாலும் கண்ணும் கருத்துமாக கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் 4 கிரகங்களுடைய சஞ்சாரம் இருக்குது. அஷ்டமத்தில் 4 கிரகங்கள் அப்படின்னு சொல்லும்போது எதிர்பாராமல் ஏதாவது நடக்கும்.